அதாவது பண ஆசை இல்லாதவர்களாக இருக்கிறது போதும்னு இருக்கும்பொழுது நம்முடைய தேவைகளை கடவுள் சந்திக்கின்றவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் ஒரு பாகத்தை வாசிக்கின்றேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. இது எதற்காக சொல்லி இருக்கிறாரே என்று நாம் பார்க்கும்பொழுது அந்த முழு வசனத்தை நாம் வாசிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பல நேரங்களிலே பாதி வசனத்தை வாசித்து விட்டு நாம் அந்த நமக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு சென்று விடுவோம். ஆனால் அந்த முழு வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்பொழுது அவர் எதற்காக சொல்லுகிறார் என்று நாம் புரிந்து கொள்வோம். Only if we understand the context, we will understand the text. அது எந்த காரணத்திலே எந்த சூழ்நிலையிலே சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது அந்த வசனத்தை முழுவதுமாக இப்பொழுது வாசிப்போம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. அதாவது பண ஆசை இல்லாதவர்களாக இருக்கிறது போதும்னு இருக்கும்பொழுது நம்முடைய தேவைகளை கடவுள் சந்திக்கின்றவராயிருக்கிறார். கொஞ்சம் இந்த வருஷத்தை நீங்கள் திரும்பி பார்க்கும்பொழுது இதை எப்படி நான் சந்திக்க போகிறேன், இந்த பிரச்சனை, இந்த சவால், இல்லை இந்த ஒரு சூழ்நிலை, இந்த ஒரு சேலஞ்சை நான் எப்படி கடக்க போகிறேன்னு நீங்கள் எத்தனை நாள் நினச்சிருக்க கூடும். ஆனால் அழகாக அதை கடந்து இந்த மாதத்தின் கடைசி, இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக கொண்டு வந்தாரே. ஆண்டவர் நம்மை விட்டு விலகினாரா? நம்மை கைவிட்டு விட்டாரா? இல்லையே பிரியமானவர்களே. நான் உன்னை விட்டு விலகவில்லை, கைவிடவில்லை, நான் உன்னை இந்த வருஷம் முழுவதுமாய் தூக்கி சுமந்து வந்தேனே என்று சொல்லி இருக்கிறாரே. அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, அந்த காலகட்டங்களிலே இருக்கிறவைகள் போதும் என்று கற்பிக்கின்ற அந்த காலகட்டங்களிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஏராளமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இருக்கிறவைகள் போதும் என்று இருக்கும்பொழுது மனமகிழ்ச்சியாய் நாம் இருப்போம், மன சமாதானத்தோடு இருப்போம், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். பிரியமானவர்களே, நிக் வுஜிசிக் என்ற ஒரு நபரை குறித்து நாம் பல முறை கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். பிரியமானவர்களே, அவர் பிறப்பிலேயே கைகளும் இல்லை, கால்களும் இல்லை. அவரை படிக்க அனுப்பும் போது ஸ்கூலில் அவரை கிண்டல் கிண்டல் பண்ணினாங்க எல்லாரும். அப்படியே நடந்து நடந்து போவார். அவங்க அம்மா அப்பாவுக்கே அவரை பார்க்கும்பொழுது கண்ணீரோடு இருப்பாங்களாம், ஐயோ என் பிள்ளை இப்படி இருக்கிறே என்று சொல்லி. அவர் தற்கொலைக்காக பல முறை முயற்சி செய்திருக்கிறார். ஒரு முறை அவர் தண்ணீரில் மூழ்கி சாக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவர் காப்பாற்றப்படுகின்றார். பிரியமானவர்களே, அவரை போல யாராலும் நீந்த முடியாது. இன்றைக்கு உலகத்திலே பிரசித்த பெற்ற அவர் ஒரு ம பிரசங்கியாக இருக்கின்றார், ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக இருக்கின்றார். எல்லா பிள்ளைகளோடும் கூட, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் மத்தியிலே அவர் ஊழியத்தை செய்கின்றார். அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு உற்சாகம் வரும். ஆண்டவரே பிரியம். ஆனால் அவங்க அவருடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். நிக் என்ற வார்த்தைக்கே சம்திங் கட் ஆஃப் என்ற அர்த்தம் இருக்கிறதாம் பிரியமானவர்களே. அந்த நிக் வுஜிசிக்கோட வாழ்க்கையிலே கைகள் இல்லை, கால்கள் இல்லை, ஆனால் எத்தனை வல்லமையாய் கடவுள் உபயோகப்படுத்துகிறார் பாருங்க. பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு உயிர் கொடுத்திருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நாம தான் எனக்கு இது இல்லையே, அது இல்லையே, அவங்களுக்கு அது இருக்கிறதே, இவங்களுக்கு இது இருக்கிறதே என்று சொல்லி ஒப்பிட்டும் நம்மை நாமே நாம் குற்றப்படுத்தி கொள்ளுகிறவர்களாக இருப்போம். ஒரு காலத்தில் இருந்தோம், இப்பொழுது ஆண்டவர் நமக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறார். நமக்கு இருக்கிறது போதும் என்கின்ற மனப்பாங்கோடு வா வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நிக்கோட குடும்பத்தை பார்க்கும்பொழுது பாருங்க, அப்படியே வளர்ந்து அவர் அவர் திருமணமாகி நான்கு பிள்ளைகள் பிரியமானவர்களே. அதில் முதல் இரண்டு பிள்ளைகளுக்கு அடுத்து ஒரு ட்வின்ஸ், அழகா ரெண்டு பேரும் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றார். அப்படி ஒரு சாட்சி உள்ள குடும்பமாக குடும்பமாக இன்றைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றார். இருக்கிறது போதும் என்று நினைக்கும் பொழுது ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீங்கள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் போதும் என்ற மனதோடு கூட வாழ்ந்து நீங்கள் எங்களை க எங்களை கைவிடுவதும் இல்லை, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை என்ற நம்பிக்கை விசுவாசத்தை பற்றி கொண்டவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக நன்றியுள்ள இருதயத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.